அருள்மிகு பீலியம்மன் கோவில் சென்னை தரமணியில் உள்ளது. கிராம தேவதை அருள்மிகு பீலியம்மன் கோவில். நான்கு தலைமுறை பழமையான பீலியம்மன் கோவில். கிராம தேவதை peeliamman அருள் வடிவானவள், வேண்டும் வரம் அருள்பவள். கோவிலில் அம்மனுக்கு வலது புறத்தில் ஸ்ரீ சித்தி விநாயகர் வீற்று இருக்கிறார். இடதுபுறத்தில் ஸ்ரீ பாலமுருகன் திருவருள் தந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ அன்னை அபிராமி கோவில். சப்த கன்னிகள், அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, peeliamman தெப்ப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. தெப்பத்தில் peeliamman ஒன்பது முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு peeliamman கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐஐடியில் உள்ள பீலியம்மனுக்கும் தரமணி பீலியம்மனுக்கும் இன்றளவு தொடர்பு இருந்து வருகிறது.